Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பிஎல் Lakshmanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுக பாஜக கூட்டணி அறிவித்ததிலிருந்தே அதிமுகவினுடைய சீனியர் தலைவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திக்கிறதையே தவிர்க்கிறாங்க. முக்கியமா அதிமுகவினுடைய ஊடக முகம்னா jayakumar அவர்கள் தான். அவரே தவிர்க்கிறாரு. செய்தியாளர்களை சந்திச்சாலும் அவரால் இந்த கூட்டணியை ஆதரிக்கிறேன்னு சொல்ல முடியல. நான் ஒரு பெரியார், திராவிட இயக்க பாரம்பரியம் இப்படிதான் சொல்றாரு. ஏன் பாஜகவுடன் கூட்டணின்னு கேட்டா எங்க அண்ணன் வந்து திராவிட பெரியார்னு ராயபுரத்துல சொல்றோன்ட்டு கடைசி வரை இதுக்கு பதில் சொல்லாம, ஆனா கட்சியில தான் நான் இருக்கேன், சும்மா வதந்தியை பரப்பாதீங்க அப்படின்னு திமுக விமர்சனம் பண்ணிட்டு போறாரு. செல்லூர் ராஜு அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு என்கிட்ட இதை பத்தி கே பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. பொன்னையன் வந்து ஒரு திருடன் இருந்தா அவன் திருந்திட்டா நீங்க திருப்பி ஏத்துக்க மாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒரு எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏ வந்து முஸ்லீம்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, தெரியாதனமா வஸ்தம் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன சார், என்ன மாதிரியான சூழல்? நீங்க எவ்வளவோ கூட்டணிகள்லாம் பார்த்துருப்பீங்க, இதே அதிமுக பாஜக கூட்டணி, திமுக பாஜக கூட்டணிலாம் பார்த்தீங்க. இந்த அளவுக்கு கட்சி தலைவர்கள் மத்தியிலேயே ஒரு அதிருப்தியும் ஒரு பதட்டம் வர்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாத வரை அண்ணா திமுகவுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. கிட்டத்தட்ட இயல்பான கூட்டணிங்கிற வார்த்தை ஏதோ முரண்பட்ட வார்த்தை இல்லை. அதிமுக bjp கூட்டணி இயல்பான கூட்டணி தான். amit shah மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் அந்த வார்த்தையில ஒரு உண்மை இருக்கு. ஆனா இப்படி எதிர்பாராத நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கொஞ்சம் விலகி வந்து அந்த கிடைக்க வேண்டிய பலனை ரெண்டு பேருமே கெடுத்துக்கிட்டு இப்போ திடீர்னு நான் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிற நேரத்துல இவ்வளவு அவசர அவசரமா அறிவிக்கப்பட்டது, அறிவிக்கப்பட்ட விதம், இதெல்லாம் தான் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடங்கி தொண்டர்கள் வரைக்கும் ஒரு அதிர்ச்சியை கொண்டு போய் விட்டுடுச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சா அது மத்தியில ஆளுகிற ஒரு கட்சி அதிமுக கிட்ட விரும்பி வந்து கூட்டணிக்கு வர்றாங்கன்னா ஒரு ஒரு உற்சாகம் வந்திருக்கணும்.
ஆமா,
எனக்கு தெரிஞ்சு ஒரு துக்க வீடு மாதிரி இருக்கு அதிமுக.
அதுவும் ஆளுங்கட்சி.
ஆமா, ஏன்னா திமுகவை டார்ச்சர் பண்றதுக்கான ஒரு பெரிய ஆயுதம் மத்தியில் ஆளுகிற bjp. அந்த bjp அதிமுக அன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு இன்னொரு ஆயுதம் கையில கிடைச்ச மாதிரி அரசியல் ரீதியா நிச்சயமா அது பெரிய பலம் தான். தேர்தல் களத்துக்குள்ள போறது அப்புறம் இந்த பத்து மாத கால அரசியலை பண்றதுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் மத்தியில் ஆளுகிற bjp கூட்டணிக்குள்ள வர்றது. ஆனா அதுக்கு முன்னாடி தொண்டர்களை நிர்வாகிகளை தயார்படுத்தணும் அப்படிங்கிற மெனக்கடை கூட வேணாம். குறைஞ்சபட்ச தன்னுடைய கடமையை எடப்பாடி செய்ய தவறினாருன்னு நான் பாக்குறேன். ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டாருங்கிற பேச்சு அவரே மறுக்க முடியாத அளவுக்கு, அதாவது கீழே கிராமங்கள் வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு. தலைவர் ஏதோ படுத்திட்டானுங்க அந்த மாதிரி அவன் லாங்குவேஜ்ல பேச ஆரம்பிச்சுட்டான். என்ன பண்ணிருக்கணும்னா, டெல்லி போயிட்டு வந்த உடனே தொண்டர்களுக்கு புரிஞ்சு போச்சு, அண்ணன் ஏதோ ரெடி பண்றாரு அப்படின்னு. அவர் நான் கூட்டணி பேசலன்னு சொன்னா கூட அதை யாரும் நம்ப தயாரா இல்லை. போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தொண்டர்களை நிர்வாகிகளை தலை இரண்டாம் கட்ட தலைவர்களை தயார்படுத்துற மாதிரி, ஆமா நமக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு, நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேனே பலமான அணி அமைப்பேன்னு, அப்படி தொடக்கமா தான் நான் சில வேலைகள் பண்ணிட்டு இருக்கேன், சில திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை நடக்குது, எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தொண்டர்கள் ரெடி ஆயிடுவான், தலைவர் இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போறேன், இப்படி ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி
கிராஜுவலாக கொண்டு போயிருக்கணும்.
அந்த கூட்டணி அமைகிற போது அறிவிப்பை இவர் வெளியிட்டு இருக்கணும்.
ஆமாம், இவர் அமைதியால உட்கார்ந்து
அதுதான் அதிமுகவுக்கு மரியாதை. தொண்டர்கள் அப்பதான் சந்தோஷப்படுவான். அவனை ஏதோ அவனுக்கு சொத்து எழுதி தர்ற வேலை இல்லை, அதுன்னு அந்த திருப்தியை நான் சொல்லலை. நம்ம கட்சி நம்ம கட்சி மேலதான் இருக்கு, நம்ம கட்சி தலைமையில தான் அந்த கூட்டணி, நம்ம கட்சி தலைமையில இருக்க கூட்டணி bjp வந்து என்ன இதுன்னு முதல்ல அந்த உணர்வு அவனுக்கு வந்தாதான் நீங்க எதிர்பார்க்க அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். bjp நிக்கிற தொகுதியில அதிமுக தொண்டை உற்சாகமா வேலை செய்யணும்னா ஒரு வெறுப்பு இல்லாம அவங்கள முதல்ல அக்கமடேட் பண்ற மனநிலைக்கு அவனை கொண்டாந்து தயார்படுத்திருக்கணும். இன்னைக்கு அந்த இது நடக்கவே இல்லை. ஜெல்லுன்ற வார்த்தையெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல ஒரு ஹலோ சொல்றதுக்கு கூட மனசு வராத அளவுக்கு இருக்கு. நம்ம எங்க கட்சி இப்படி பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி ஒரு ஒரு வேதனை கலந்த உணர்வு தான் அவங்க மத்தியில இருக்கு. இது எடப்பாடி அதிமுக என்கிற இவ்வளவு ஒரு மிகப்பெரிய இயக்கம் நான் சொல்லிட்டே இருப்பேன், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை, பலவீனப்பட்டு போயிருக்கலாம். அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடி இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. அன்னைக்கு அறிவிச்சது கூட அவர் வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு அப்புறம் போய் ஹோட்டல் அறிவிச்சிருந்தா கூட ஏதோ பேச்சு நடந்துச்சு, மதிச்சு தலைவர் வீட்டுக்கு வந்தாங்கன்னு நான் தொண்டை ஒரு சந்தோஷப்படுவோம். இப்ப நடந்து முடிஞ்சிடுச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி யாரோ கட்சி விட்டு போறேன் அப்படி இப்படிலாம் யாரும் போக மாட்டாங்க. ஆனா எங்க பாதிக்கும்னா இந்த அதிருப்தியை சரி பண்ணலைன்னா, அவர்களை புரிஞ்சுக்க வைக்க முயற்சி பண்ணலைன்னா, இவர் இன்னும் சர்வாதிகாரமா நான் எடுத்ததுதான் முடிவு அப்படின்லாம் சொன்னாலாம் ஜெல்லாகாது, களத்துல எதிரொலிக்கவே எதிரொலிக்காது அதனுடைய பலன். அப்போ அதை நியாயப்படுத்துறது, அவர்களுக்கு புரிய வைக்கிறன்ற இந்த வேலையில் அவர் இருந்தாருன்னா, மே ரெண்டாம் தேதி செயற்குழு நடக்குது. வழக்கம் போல கே பி முனுசாமி மாதிரி உதயகுமார் மாதிரி ரெண்டு பேரை விட்டு பேச வச்சுட்டு மற்றவங்களை பேச விடாம தடுக்கிற வேலையில எடப்பாடி இறங்குனா அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறான்னு அர்த்தம்.
அதிமுக தொண்டர்களே ரசிக்க மாட்டாங்க.
ஏன்னா இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை மாற்று கருத்து உள்ளவங்களை முதல்ல பேச அனுமதிக்கணும். பஸ்ட் அவுட் ஆயிட்டா மனசுக்குள்ள இருக்கிறது வெடிச்சுட்டு அப்புறம் ஒண்ணும் இல்லையே. நீங்க பேச விடாம தட்டணும். முனுசாமியை வச்சு என்னவெல்லாம் பண்ணலாம் இந்நேரம் பேசிட்டு இருப்பாரு அவர். முனுசாமி மட்டும்தான் கட்சியா, ஆர் பி உதயகுமார் மட்டும்தான் கட்சியா, கேள்வி வரும்ல. ஸோ செயற்குழுவை சுதந்திரமா நடத்தினாருன்னா எடப்பாடி அடுத்த கட்டத்துக்கு இதை நல்ல விதமா எடுத்துட்டு போவார். மாறா நம்ம எடுத்துட்டோம் அதை யாரும் தடுத்துடக்கூடாது, யாரும் எதிர்த்துடக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு மாதிரி பண்ணாருன்னா, திரும்ப சொல்றேன், இந்த கூட்டணியை அவரே ஒரு தவறான திசைக்கு எடுத்துட்டு போறாருன்னு அர்த்தம். ஒரு தப்பு நடந்து போச்சு, ஆனா வேற வழி இல்லை. நான் சொல்றேன், இயல்பான கூட்டணி தான், வேற ஆப்ஷன் கிடையாது. அதிமுகவுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஸ்டாலின் அவ்வளவு பெரிய அறிக்கை விடுறாரு, விமர்சனம் தான் செய்வாங்க, தப்பு இல்லை. ஏன் அதிமுக இப்ப கூட்டணி வைக்க கூடாதா? நீங்க மட்டும் வலுவான கூட்டணி அமைச்சுப்பீங்க, அதிமுக தனியா நிக்கணுமா? இது எந்த வகையில நியாயம்? அதுல எல்லாம் நான் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் திமுகவுக்கு என்ன உரிமை இருக்கோ அத்தனை உரிமை இவங்களுக்கு இருக்கு. அதை மக்கள் ஏத்துக்கிறான், நிராகரிக்கிறான், அதை பத்தி எல்லாம் மற்றவங்களுக்கு கவலை இல்லை.
அது ரிசல்ட்ல தெரிஞ்சிடும், ரிசல்ட்ல தெரிஞ்சிடும்.
சொந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்தலைன்றதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
தொண்டர்கள் அதிருப்தியில இருக்காங்க,
இதை முதல்ல சரிப்படுத்தணும். இரண்டாம் கட்ட தலைவர் என்ன நினைக்கிறான்னு பார்க்கணும். மற்றபடி யாரும் வெளியெல்லாம் போக மாட்டாங்க. ஆனா அவங்க இந்த அந்த அதிருப்தி தொடர்ந்தால் களத்துல அவங்க வேலை செய்ய மாட்டாங்க.
அது ஒரு பிரச்சனையாகும்.
சரி, அண்ணனே வேலை செய்யல, மாவட்ட செயலாளரோ பழைய மந்திரியோ அண்ணனே வேலை செய்யல, நம்ம எதுக்கு அப்படின்னு ஒன்றிய செயலாளர் நினைப்பா, கிளை செயலாளர் நினைச்சாங்கன்னா அதோ கதிதான். அது இயல்பான மனநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு எடப்பாடி தன்னுடைய பிடிவாதத்தை, தான் செய்த தவறுகளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேற மாதிரி மாறினாதான் இந்த நிலைமையை சரிப்படுத்த முடியும்.
ஆனா இந்த விஷயத்துல amit shah வந்து அவர் அடிபணியை வைத்து விட்டார், amit shah மிரட்டி விட்டார். அவர் அறிவிக்கிறார், பெரிய கட்சியான அதிமுகவுடன் கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் அறிவிக்கிறார், எடப்பாடி அடிபணிஞ்சிட்டாருங்கிறாங்க. சில அதி எடப்பாடி ஆதரவாளர்கள் சொல்றாங்க, ஏங்க amit shah வந்து அஞ்சு மணிக்கு தாங்க எடப்பாடி சந்திச்சாரு, நீங்க அந்த நுட்பத்தை அந்த ராஜேந்திரத்தை யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அவர் என்ன வந்தோட போய் காலில் விழுந்தாரா? போய் ஏர்போர்ட்ல போய் மலர் கொத்து கொடுத்தாரா? எடப்பாடி வருவாரா வரமாட்டாரான்னு பன்னெண்டு மணில இருந்து டிவி செய்திகள்லாம் நியூஸ் போட்டு பிரஸ் மீட்ல அஞ்சு மணி நேரம் amit shah வெயிட் பண்ண வச்சார்லங்க. இது ஒரு ராஜதந்திரங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையை நீக்கு, ttv யை சேர்த்துக்காத, ops ரெட்ட லட்சணத்துல நிக்க கூடாதுன்னு ரகசியமா இவ்வளவு கோரிக்கை வச்சிருக்காருங்க. அது நிறைவேறிடுச்சுன்னு amit shah சொல்றாரு. எடப்பாடி உள்கட்சி வார்த்தை எடப்பாடி பாத்துக்குவாரு, நாங்க தீர்மானிக்க மாட்டோம்னு amit shah வாயில சொல்ல வச்சாரு.
ஆமா, அது வெளிப்படையா ஒரு கட்சி
இதை இதையெல்லாம் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. அப்ப எடப்பாடி தான் இதுல ராஜதந்திரிங்கிற மாதிரி எடப்பாடி ஆதரவாளர்கள் ஒரு கருத்து வைக்கிறாங்க.
இல்ல இல்ல அதுல ஒண்ணு அவங்க பார்வையில தப்பு இல்லை, அவங்க பார்வையில சரியா இருக்கலாம். பட் பொதுவான பார்வை பார்த்தா ரெண்டு விஷயத்த நம்ம அதுல இருந்து எடுக்கலாம். அண்ணாமலையை நீக்க வச்சாருன்னு சொல்றாங்க, அதை வெளியே சொல்ல முடியுமா? எடப்பாடியாலையோ அந்த ஆதரவாளர்களாலேயோ ஒரு Facebook போஸ்ட் போட முடியுமா?
இது வெளியே சொல்ல முடியாது. நயினார் நாகேந்திரனை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் தானே வந்தாரு அவரு.
இல்ல, அது இயல்பா நடந்துகிட்டு இருக்கு சார். ஏன் நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு அறிவிக்கிற என்ன அவசியம் இருக்கு? ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு அடுத்த வாரம் வாங்க, ஸ்பெஷல் பிளைட்டை பிடிச்சு வாங்கன்னா வரப்போறார் amit shah. இல்ல நான் டெல்லிக்கு வரேன், அங்கே வந்து நம்ம அறிவிப்போம் சொல்லிருக்கலாம்ல. சரி, ஆறு மணி நேரம் காத்திருக்க வச்சு என்ன பண்ணார்? இவர் அறிவிச்சாரா? அறிவிக்க விடல. கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இதுவரை செய்யாது. அவங்க கட்சி தொடங்கின காலத்துல அதிமுக வரலாற்றிலே கிடையாது.
திமு தமிழ்நாட்டு திமுகவும் கிடையாதுல்ல.
எண்பதுல அறிவிக்கப்படாம ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்லி தந்தாங்க, தோல்விதான் கிடைச்சது.
ஆமா ஆமா, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு சொல்லாம
அப்ப திராவிட இயக்கங்கள் அதை கூட தள்ளி வைங்க, திமுக அண்ணா திமுக வரலாற்றுல முதல் முறையா ஒரு மேஜர் டிசிஷன் எடுக்கிறார். ஆறு மணி நேரம் காத்திருக்க வச்சு இப்படி தட்டுல வச்சு கொடுக்க போனாரா? கொடுக்கல, அவர் தட்டி பறிச்சுக்கிட்டாரு. கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு ஒரு கூட்டணியில் இடம்பெறுகிற ஒரு சின்ன கட்சி எப்படி சார் அறிவிக்க முடியும்? நீங்க மத்தியில் ஆளுகிற கட்சியா இருக்கலாம், சகல அதிகாரம் படைத்தவர் அமைச்சா இருக்கலாம், அறிவிக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா சொல்லுங்க சார்? நீங்க உங்க தலைமையில ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, உங்க தலைமையில கூட்டணின்ட்டீங்க, அண்ணா திமுக ஆட்சி அமைக்க போகுது ஜெயிச்சா, யார் நான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்பேன்னு சொல்லணும்? சொல்லுங்க, யார் சொல்லணும்?
எடப்பாடி தான் சொல்லணும்.
ஏன் சொல்லல? அப்ப புரியல எதனால தொண்டர்கள், நீங்க தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏன் அதிருப்தியில் இருக்காங்கன்னு புரியுதுங்களா?
பெரிய கட்சி அதிமுக தானே தமிழ்நாட்டுல,
இவர் அடிபணிச்சிட்டார் அடிபணிச்சார் வார்த்தை சும்மா இல்லை, ஏதோ எடப்பாடியை பிடிக்காம எல்லாம் யாரும் சொல்லல. கண்ணால பார்த்த காட்சிகளை வச்சு இந்த விமர்சனம் வருது, மறுக்கவே முடியாது. அண்ணாமலை நாங்க தான் நீக்கணும்னு சொல்ல முடியுமா? கரூர்லயோ ஈரோட்ல சேலத்துல கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில கூட்டம் போட்டு சொல்ல முடியுமா? அண்ணன் எடப்பாடி ராஜேந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி அண்ணாமலை அண்ணாமலை நீக்கிவிட்டு சொல்ல சொல்லுங்க, வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க சார்.
அப்படிதான் சொல்றாங்க சார். அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
சொன்னா என்ன சார் ஆகும்? முட்டாள்தனம் அது. கொங்குல அந்த கட்சி எழுச்சியா இருக்குன்னா காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு bjp ல திரண்டு இருக்கிறது யாருக்காக? bjp க்காக இல்ல, அண்ணாமலைங்கிற தனிநபருக்காக. அந்த அண்ணாமலையை நான் தான் நீக்க வச்சேன்னு போய் எடப்பாடியோ அதிமுகவுடைய முக்கியஸ்தர்களோ பொதுக்கூட்டம் மேடை போட்டு பேசினாங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூப்பிட்டு சொன்னாங்கன்னா, அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் அதிமுகவுக்கு வேலை செய்வாங்களா? என்னோட பாயிண்ட்டுக்கு வாங்க. அப்ப மூடிட்டு பேசாம இருக்கணும். அப்ப அது சாணக்கியத்தனமா? அது வெற்றியா? இயல்பா ஒரு தேர்தல் நடக்குது. ஆறு மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை நீக்குனாங்கன்னா எடப்பாடி சொன்னதுனால நடந்துச்சு வச்சுக்கோங்க. இப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, எங்களுக்கு சங்கடமா இருக்குங்க, எங்க அம்மாவை அவரு ஊழல்வாதின்னு சொன்னவர், அவர் இருக்கும்போது நான் கூட்டணி வச்சா தப்பா இருக்கும்னு. சரி, அவ்வளவு தூரம் சாணக்கியத்தனம் பண்ணார்ல, அந்த அண்ணாமலை தானே வீட்டுல வச்சு விருந்து கொடுத்தாரு. நான் தப்பு சொல்ல, வீட்டுக்கு யார் வந்தாலும் விருந்து கொடுக்கலாம். நீங்க இந்த பாயிண்ட் எடுத்து பேசினா அந்த அண்ணாமலைக்கு விருந்து கொடுத்தது ஏன்னு அதே அதிமுக தொண்டை கேட்பானா கேட்க மாட்டானா? நீக்க வச்சுட்ட நீக்க வச்சா நீக்கிற அளவுக்கு வெறுப்பை காட்டிய ஒரு நபரை நடு வீட்டுல உட்கார வச்சு விருந்து கொடுத்தீங்களே ஏன்? அவ்வளவு வெறுக்கும் வேண்டாம், அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. அப்பவே வெளிப்படையா ஒரு அறிக்கை விட்டு வந்திருக்கணும், அண்ணாமலையை கண்டிச்சு தான் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தேன்னு அன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருந்தாருன்னா இந்த கருத்து எடுபட்டிருக்கும் சார்.
இல்ல அன்னைக்கு அண்ணாவை பத்திலாம் எங்க திராவிட தலைவர்களை பத்தி தப்பா பேசுறாருன்னு சொல்லி தான் jayakumar அதை சொன்னாரு.
நான் என்ன சொன்னேன், கூட்டணியை விட்டு வெளியே வர்ற போது ஒரு பிரஸ் மீட் வச்சு அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தால் தான் நாங்க கூட்டணியை முறிச்சுக்கிட்டோம்னு சொல்றதை தடுத்தது எது?
எங்க
அன்னைக்கு அந்த வாசகத்தை எடுத்து பாருங்க, இருக்கவே இருக்காது. தமிழ்நாட்டு நலன் கருதி தொண்டர்களின் ஒருமித்த கருத்துன்னு தான் அந்த வார்த்தை இருக்கும். அதுல எடப்பாடி வெளியில வந்து பிரஸ்ஸை பாக்குறப்போ அந்த வார்த்தை தொண்டர்களின் ஒருமித்த முடிவு. அதனாலதான் அண்ணா தலைமை கழக வாசல்ல வெடி போட்டாங்க. நீங்க அந்த வீடியோக்குள்ள எடுத்து பாருங்க. காங்கிரஸை எப்படி கூடா நட்புன்னு கலைஞர் சொன்ன போது அறிவாலய வாசல்ல திமுக தொண்டை வெடி வெடிச்சானோ, bjp கூட்டணியை விட்டு விலகுறோம்னு தீர்மானம் போட்டு வந்த அன்னைக்கு தலைமை கழக அதிமுக தலைமை கழக வாசல்ல அதிமுக தொண்டர்கள் வெடி வெடிச்சாங்க. தொண்டர்கள் உணர்வு தான். அதை மாத்தி திரும்ப கொண்டு வரும்போது எப்படி நடந்து கொண்டு தான் உங்களுக்கு பேட்டியில ஆரம்பத்துல சொன்னேன். சரிங்களா? மற்றபடி அந்த கட்சிக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அதுதான். பெரிய அணி அமைப்பானா எங்க இருந்து அமைப்பாரு?
இல்ல இப்ப வந்து அதிமுகவுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம் அதிமுகவுக்கு செல்வாக்கான பகுதி, மதுரை, ராம்நாடு, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்க பல பகுதிகள் வந்து அதிமுகவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கான பகுதி. ராமநாதபுரம் உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் தான் மெஜாரிட்டி, அது பெரும்பாலும் ஏடிஎம்கேவோட பெல்ட். ஆனால் இப்போ இவங்க முஸ்லீம்கள் இப்போ ரொம்ப வெளிப்படையாக வக்பு மசோதால இருந்து எல்லாவற்றிலும் பாஜகவினுடைய நடவடிக்கைகள் முஸ்லீமுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வாஜ்பாய் பாஜகலாம் இல்லை, இது முஸ்லீம்கள் எப்படி அந்த தாய் பிள்ளை மாமச்சன் உறவா ரெட்டலையை பார்த்தது, அந்த உறவு கொண்டாடினது, அது எல்லாம் இப்ப பழைய மாதிரி கிடைக்குமா? அதிமுக பெல்ட்டில் கேட்கிறேன்.
எப்படி கிடைக்கும்? இவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதிமுக பெல்ட்டோ அதிமுக குடும்பமாவே இருந்தா கூட எப்படி சார் bjp இருக்கிற அன்னைக்கு ஓட்டு போடுவாங்க? ஸோ இவர்களுக்கே நல்லா தெரியும், ஒட்டுமொத்தமா நூறு முஸ்லீம் கிறிஸ்துவர்கள்ல அஞ்சு பர்சன்ட் கூட நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்க. சரி, அதனால தான் சொல்றேன். அடுத்த ஆப்ஷன் என்ன, தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாலையும் முக்குலத்தோர் நம்மளை விட்டு போயிட்டாங்களே, அவங்களை இழுக்கிறதுக்கு என்ன வழின்னு ஒன்று பார்க்கணும். தினகரனை தள்ளிட்டார் பாத்தீங்களா, ஓபிஎஸ் உட்காரோட பாத்தீங்களா, கூப்பிட்டு வரலையா? இல்ல மற்ற தலைவர்கள் வந்திருந்து ஓபிஎஸும் தினகரனும் வரலைன்னா இந்த விமர்சனம் சரி. பச்சைமுத்து உட்கார்ந்திருக்கிறார், வாசன் உட்கார்ந்திருக்கிறார், ஜான் பாண்டியன் உட்கார்ந்திருக்கிறார். இவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நீங்க சொல்ற விமர்சனம் சரி, bjp அன்னைக்கே ரெண்டு பேரையும் கழட்டி விட்டுடுச்சுன்னு.
அப்படி எதுவும் நடக்கலையே. அன்னைக்கு அவருடைய ஒரே அஜெண்டா அண்ணா திமுகவை இழுத்து கொண்டாந்து பக்கத்துல உட்கார வச்சிடணும், எடப்பாடியை நம்ம முன்னாடி உட்கார வைக்கணும், நாம பேசணும், ஒரு வாயை மூடி கேட்கணுங்கிற அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் தான் amit shah கிட்ட தெரிஞ்சது. அதை சாதிச்சிட்டார். அதனாலதான் அதிமுக தொண்டன் புழுக்கத்துல இருக்கிறான். இவ்வளவு பெரிய கூட்டணி அமைஞ்சிருச்சேன்னு ஒரு துளி கூட உற்சாகம் இல்லையே. சோ அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவர்கள் ஆல்ரெடி என்டிஏல இருக்கிறாங்கன்னு ஒரு வாரியை சொல்லி இருந்திருக்கணும். யார? ops தினகரனையும். மற்றபடி இன்னொரு கட்சி விவகாரத்தை தலையிட மாட்டோம்னு சொன்னது நியாயமான வார்த்தை. வெளிப்படையா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு அன்னைக்கு சாயங்காலமே ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கும், திருப்பி பேச்சுக்கள் நடந்துட்டு தான் இருக்கும். வெளியே சொல்ல மாட்டாங்கல்ல, திரைக்கு பின்னால் நடக்கிறதானே இதெல்லாம்.
இப்ப எல்லாரும் என்னன்னு சொல்றாங்க, பலர் வந்து என்னங்க முஸ்லீம் ஓட்டை இழந்துட்டீங்கன்னு சொல்லும் போது, என்னங்க முஸ்லீம் ஓட்டை இழந்துட்டோங்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் பார்த்தீங்களா இல்லையா? கோயம்புத்தூர்ல திமுக எங்க ஜெயிச்சிச்சு? பத்து சட்டமன்ற தொகுதியிலையும் இதே அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சிச்சுல. சேலத்துல பத்து தொகுதியும் அதிமுக பாஜக கூட்டணி தானே ஜெயிச்சிச்சு. அப்புறம் என்ன பாஜக சேர்ந்தா சேரா சேராங்க, அறுபத்தி ஆறு சீட்டு மிகப்பெரிய எதிர்கட்சியா உட்கார்ந்தப்ப பாஜக கூட்டணி இருந்ததே அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். உண்மைதான், உண்மைதான், இல்ல உண்மை ஆதாரபூர்வமா இருக்கு, பொருந்தும்.
ஆனா அந்த யார்ஸ்டிக் இப்பயும் பொருந்துமான்னு தான் நான் கேட்கிறேன்.
அந்த கொங்கு மண்டலத்துல பிஜேபியுடைய கூட்டணி அதிமுகவுக்கு கை கொடுக்கும்.
இப்பயுமா?
ஒருவேளை பாமக வந்ததுன்னா ஒருவேளை பாமக வந்ததுன்னா வட மாவட்டங்கள்லையும் அது கை கொடுக்கும்.
தருமபுரி கிருஷ்ணகிரி, தருமபுரி கிருஷ்ணகிரி வரையும் போவோம்.
ஆனால் இருபத்தொன்னு ரிசல்ட் தான் வரும். இருபத்தொன்னுல என்ன ரிசல்ட்?
அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு
ஆட்சியில் இருந்ததை நீங்கள் பறிகொடுத்தீர்கள். திரும்ப ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு இந்த அணிக்கு பலம் கிடையாது. பாமக சேர்ந்தால் கூட நான் சொல்றேன், புரியுதுங்களா? டெல்டாலை சவுத்துல நீங்க சரி பண்ணலைன்னா ஆட்சியை பிடிக்க முடியாது. அறுபத்தாறுங்கிறது அறுபத்தாறுங்கிறது எழுபது இடம் பிடிப்பீங்க.
சென்னையும் அப்படிதான்.
ஏன்னா அங்க இஸ்லாமியர்களை விட அதிமுக தொண்டர்கள், அதிமுக இருக்கிற வாக்கு வங்கி, பிஜேபிக்கு இருக்கிற வாக்கு வங்கி, கவுண்டர்கள் ஒட்டு மொத்தமா அந்த அணிக்கு வாக்களிச்சிருந்தா கொங்குல நீங்க அவ்வளவு ஜெயிச்சிங்க. சிறுபான்மையினர் அங்க ஒரு பேசு பொருளாவே இல்லாம போயிட்டாங்க. சரிதானா? கோயம்புத்தூர் டவுன்லயே இஸ்லாமியர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனா யாரு ஜெயிக்கிறாங்க? சரிதானா? சோ அது ஒரு விஷயம் இல்லை. ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இது போதாது. திமுகவுக்கு திரட்டை ஏற்படுத்துறதுக்கான அணி இன்னும் அமையல. ஏன்னா இந்த குறைஞ்சபட்ச பலமே, ஏன் நான் கொங்குல வேலை செய்ய சொந்த சோர்ந்திருக்கான்னு சொன்னீங்களே சார், எப்படி சார் கொங்குல வேலை செய்யுங்கிறீங்கன்னு? ஜாதிய உணர்வோடு சேர்ந்து எங்க வேலை செய்யறதுனால இந்த அதிருப்தி அங்க கொஞ்சம் கம்மியா இருக்கும். நம்மாலு சாதிச்சிட்டாருன்னு அவங்க கொஞ்சம் வேற பார்வை கொஞ்சம் பார்ப்பாங்க. மற்ற எந்த இடத்துல இது வேலை செய்யாது.
இல்ல நீங்க அப்படி பார்த்தாலுமே ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப கொங்கு மண்டலத்துல மூணு பெரிய சமூகம் தீர்மானிக்கிற இடத்துல நாயக்கர்கள், கவுண்டர்கள், தெலுங்கு செட்டியார், அருந்ததியர். அருந்ததியரும் கொங்கு மண்டலத்துல இவர் அருந்ததியரும் ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நல்லா கொஞ்சம் கவுண்டர் மட்டும் இல்லை, எண்பத்தொன்பதுல அவங்க ஜெயிக்க வச்சதுக்கு அருந்ததியர் சமுதாய ஓட்டும் காரணம். அது இப்ப ஸ்டாலின் பக்கம் நிறைய அருந்ததியர்கள் போயிட்டாங்க. எடப்பாடி ஒன்றும் அருந்ததியர் கிடையாது. ஜெயலலிதாவை அவங்க அவங்க வந்து சாதிக்கு அப்பாற்பட்டு பார்த்தாங்க, அருந்ததியர்கள் பார்த்தாங்க, தெலுங்கு செட்டியார் பார்த்துருப்பாங்க. இப்ப எதுக்கு எடப்பாடிங்கிற
இல்ல கடந்த சட்டமன்ற தேர்தலையே அது அதுக்கு அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலையுமே அருந்ததிகள் அதிமுகவுக்கு பெருசா போடல போடல.
ஆஹ் அதை சொல்றேன். அப்ப இப்ப அதெல்லாம் குறையும்ல.
அப்படி அவங்க போட்டிருந்தாங்கன்னா நீலகிரி தொகுதியில வாக்கு வித்தியாசம் வேற மாதிரி போயிருந்திருக்கு, வெற்றியே மாறி இருந்திருக்கணும். ஏன்னா கீழே இருக்கிறவங்கல்ல, ஆமா அங்கேயும் தோத்து தானே போனாங்க.
எல்முருகன் எல்முருகன் என்ன அதை சொல்றீங்க?
கீழே ஃபுல்லாக அருந்ததிகள் தான் அதிகம், ஊட்டிக்கு கீழே அந்த பகுதியெல்லாம்.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கொங்குல கை கொடுக்கும்னா ஏதோ அங்கே ஒரு இருபத்தஞ்சு தொகுதியில இருந்து முப்பது தொகுதி ஜெயிக்கிறது மட்டுமே உங்க நோக்கம் இல்லை. ஆட்சியை பிடிக்கிறது, திமுகவை வீட்டுக்கு அனுப்புதுன்னா இது பத்தாதுன்னு நான் சொல்றேன். இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் நடந்தாருன்னா இதை குறைஞ்சபட்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போகலாம். இல்லாட்டி இந்த அணியால் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
senthil balaji ஃபேக்டர் வந்ததுக்கப்புறம் கொங்கு திமுக கோட்டையாயிருச்சுன்னு பலர் சொல்லிட்டு வராங்களே சார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் செந்தில் பாலாஜியோட ஃபேக்டர் எந்த கொங்கு வேளாள கவுண்டர்களே திமுகவுக்கு தான் அதிகம் வராங்க. அது காரணம் முதல் இருந்த சக்கரபாணி இல்லை, இப்ப இருந்த செந்தில் பாலாஜிங்கிறாங்க.
இல்லை, இப்போ bjp யும் அதிமுக சேர்ந்த பிறகு அதே செந்தில் பாலாஜிக்கு ஒரு சவால் தான் இருக்கும், கொஞ்சம் கூடுதல் சவால் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ரெண்டு பேருமே இயக்க ரீதியாக இயக்க ரீதியாக வலுவா இருக்கிறவங்க.
அவர் ஜெயில இருந்துட்டே மேயரை தேர்ந்தெடுத்தாருங்கிறாங்களே.
சட்டமன்ற தேர்தல் வரப்போ கொஞ்சம் வேகமா வேலை செய்வாங்க. அன்னைக்கு அமைச்சர் பதவியில இல்லாத போதே அவர் ஒரு மாதிரி இருந்து பண்ணாரு.
ஆமா, உள்ளாட்சியில ஜெயிச்சு காமிச்சாங்களே.
இப்ப அமைச்சரான பிறகு கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீத இடங்கள், இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தி ஏழு சதவீத இடங்கள் ஜெயிச்சாரு.
ஆமா,
தொண்டாமுத்தூர்லயே கண்ணில் விரல விட்டாட்ட மாதிரி வேலுமணியினுடைய கோட்டையிலேயே வேற மாதிரியான முடிவுகள் எல்லாம் கொண்டாந்து காமிச்சாங்க.
செந்தில் பாலாஜி
பட் இந்த அணி சேர்ந்த போது அந்த பகுதியில ஜாதிய ரீதியாக ஒரு எழுச்சி வந்திருக்கும். அதை மறுக்க முடியாது. அதை மறு அதைத்தான் நான் சொல்றேன்.
senthil balaji அதே சமூகம் தான்.
அந்த எழுச்சின்னா இன்னும் கொஞ்சம் மெனக்கெடணும்னு நான் சொல்றேன். இன்னும் போக போக பார்ப்போம் என்ன மாதிரி அணிகள் அமையுது.
இல்ல, செந்தில் பாலாஜிக்கு கவுண்டர்களும் போடுவாங்க, திமுக வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த இடஒதுக்கீடு இதெல்லாம் வச்சு அருந்ததிகளும் போடுவாங்கிறப்ப ரெண்டு சமூக வாக்குகளும் இப்ப திமுகவுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்ல.
இல்ல, இதையெல்லாம் மனசுல வச்சா நான் சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற இந்த அணி போதுமானது அல்லன்னு நான் சொன்னேன். மற்ற மற்ற இடங்களை கம்பேர் பண்ற போது கொங்குல இந்த அணிக்கு கொஞ்சம் கை கொடுக்கலாம். ஆனா அது அது போதாது, அது போதாதுன்னு சொல்றேன்.
ஒப்பிடும் போது ஒப்பீட்டளவில் கன்னியாகுமரியில கூட ஜெயிக்காதுங்கிறீங்க.
கன்னியாகுமரியில ரொம்ப ரேரு சார். நீங்க திருநெல்வேலியை முதல்ல எடுத்துக்கோங்க, விருதுநகருக்கு வாங்க, மதுரைக்கு வாங்க, ஏன் கன்னியாகுமரிக்கு போறீங்க?
இல்ல அங்க bjp பெல்ட்ல.
அங்க எப்படி போதும்? கன்னியாகுமரியில அதுக்கு ஈக்குவலா சிறுபான்மையினர் அங்க இருக்கிறாங்க. அதே பொன் ராதாகிருஷ்ணன் மண்ண கவுன தொகுதி தான். அவரை வெற்றி பெற செஞ்சவங்க தான் திருப்பி மண்ணை கவு வச்சாங்க. எதனால? சிறுபான்மையினர் வாக்குகள் ஒரு ஒரு தொகுதியில இம்பாக்ட் இருக்கும். ஒன்னு ரெண்டு ஜெயிக்கலாம், ஒரு ஒரு தொகுதியில சிறுபான்மையினர் அங்க மிக கணிசமா இருக்கிறாங்க. அப்ப எப்படி வேலை செய்யும்? அதுக்காக சொன்னேன் நான்.
ஸோ இந்த அதிமுக பாஜக கூட்டணியுடைய சாதக பாதகங்கள் என்ன, என்ன ப்ரொசீஜர்ல தப்பு, கூட்டணி வச்சதுல தப்பா, இது எப்படி அதிமுக தொண்டர்கள் எதிர்கொள்வாங்க, அதிமுகவின் பாரம்பரியமான வாக்குகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், தலித்துகள் இவங்கெல்லாம் மடைமாறுவாங்களா, இல்லை திமுகவுக்கு இது வலு சேர்க்குமா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வ் விஷயத்திலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.